Welcome to Aaron's Kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான டேஸ்டான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்ட்டு. ஆக்சுவலாக இது ஒரு வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷல்னு கூட சொல்லலாங்க. ஹார்ட் ஷேப்பில் ரொம்பவே சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இதை இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நீங்களும் இது போல் வேலண்டைன்ஸ் டேக்கு செஞ்சு பாருங்கள். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். ரவையை நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்தரலாம். இது கூடவே ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். இதுலேயே 2 கப் பால் ஊற்றிக்கலாம். நம்ம எந்த கப்பில் ரவையை அளந்து எடுத்தோமோ அந்த கப்லேயே பால் ஊற்றிக்கலாம். இதை நல்லா கிளறி விட்டுறலாம். நல்லா கிளறிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி இதை ஆற வச்சுக்கலாம். ரவை நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிடுவோம். இதை நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கிறலாம். நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சாச்சு. இப்போ கையில் நல்லா எண்ணெய் தடவிக்கலாம். ஒரு சின்ன பீஸ் எடுத்து நல்லா உருண்டையாக உருட்டிக்கலாம்.
இந்த மாதிரி நல்லா உருண்டையாக உருட்டிட்டு இந்த மாதிரி தட்டையாக்கிட்டு இந்த சேஃபை இப்படி செஞ்சிடலாம். நல்லா ஒரு ஹார்ட் ஷேப்பில் இப்படி செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சுட்டு ஒரு சின்ன ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி கொஞ்சம் கட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி இந்த பக்கமும் கட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஹார்ட் ஷேப்பில் செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இது மாதிரியே எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கலாம். மாதிரி எல்லாத்தையும் ஹார்ட் ஷேப்பில் செஞ்சு வச்சுக்கிட்டேன். சைடில் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். முன்னால் பாகு காய்ச்சிக்கிடுவோம். ஒரு பேன் வச்சுருக்கேன். ஒரு கப் சுகர் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். சுகர் மெல்ட் ஆகிற வரைக்கும் கிளறி விட்டுடலாம். சுகர் நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இதில் ஏலக்காய் சேர்த்துக்கிடுவோம். இது நல்லா கொதிக்கட்டும். ஒரு 5 மினிட்ஸ் கிட்ட நல்லா கொதிக்கட்டும்.
நல்லா கொதிச்சிருச்சு, ஆஃப் பண்ணிடலாம். பாகு பதமெல்லாம் எதுவும் தேவையில்லை. லைட்டாக இந்த மாதிரி பிசு பிசுப்பாக இருந்தாலே போதும். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பில் எண்ணெய் காய வச்சுருக்கேன். இதை பொரித்து எடுத்துக்கலாம். இந்த ஹார்ட் ஷேப்பாக இருக்கிறது எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கலாம். லைட் ப்ரௌன் ஆயிடுச்சு. இன்னும் நல்லா ப்ரௌனாக பொரித்து எடுத்துக்கிடுவோம். இது நல்லா ப்ரௌனாக பொரிஞ்சிருச்சு, எடுத்துக்கிடுவோம். எடுத்ததை நம்ம சீனி பாகில் சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வச்சிடலாம். நல்லா நல்லா கொதிச்சிருச்சு. அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2லேருந்து 5 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். அங்கே சூப்பரான அந்த ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சாஃப்டாக, ஜூஸியாக, டேஸ்ட்டாக. நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.